Friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, ஒரு ரெண்டு லிட்டர் குக்கர் unboxing வீடியோ தான் பார்க்க போகிறோம். அதாவது இது வந்து ஒரு Prestige ரெண்டு லிட்டர் குக்கர். ரொம்ப ரேட் கம்மியாக தான் வாங்கியிருந்தேன் நான். நான் அதாவது நான் சொல்கிற இடத்துல வாங்கினீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு தௌசண்ட் ருபீஸ் கிட்டே கம்மியாகும். தயவுசெய்து ஆன்லைனில் வந்து குக்கர் அந்த மாதிரி பொருள் வாங்காதீங்க, ரேட்டும் அதிகமாக தான் இருக்கும். அதே சமயம் வந்துட்டு குவாலிட்டி நல்லா இல்லை. நான் நிறைய ப்ரமோஷன் வீடியோலாம் பார்த்துருந்தேன், இண்டஸ் வேலியில் வாங்குங்க அப்படி இப்படின்னு நிறைய பேர் ப்ரமோட் பண்ணியிருந்தாங்க. ஆனால் அதோடய ரேட்டெல்லாம் அதிகம். அதனால் நான் வந்துட்டு நாங்கள் எப்போதும் வாங்குகிற இடத்துலையே நான் வா அவைலபிள் இருந்ததுனால வாங்கிட்டேன். இந்த ரெண்டு லிட்டர் குக்கரோட விலை எவ்வளோ பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூற்றி ஐம்பது ரூபா. ஆனால் நான் இதை வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆயரூபா கம்மியாக வாங்கியிருந்தேன். ஃபஸ்ட்டு வந்து ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் மூடி கொடுத்துருந்தாங்க. மூடியோட ஹேண்டில் நல்லாவே டைட்டாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்துட்டு அடியில் குக்கர் இருந்தது, அந்த பேன் மாதிரி இருந்தது. பேனுக்கு அடியிலையுமே வந்துட்டு நல்ல ஒரு இண்டக்ஷன் பேஸ் மாதிரி தான் இருக்குது. நல்ல தின்னாவே தான் இருந்தது. நான் வந்து பா பையனுக்கு வந்து ஒம்பது மாதம் ஆகிட்டனால நான் வந்து இந்த குக்கர் வாங்கியிருந்தேன். ஏன்னா அவனுக்கு எல்லாமே வந்துட்டு ஈஸியாக வேக வச்சிடலாம், குழைவாக தானே கொடுக்கணும். மிக்சியில் வந்து குழந்தைங்களுக்கு சாப்பாடு அடித்து கொடுத்தா அது வந்து வயிறு ஃபில்லான மாதிரியே இருக்காது. அதனால் நான் குக்கர்லேயே ஒரு ரெண்டு மூணு விசில் விட்டு கொடுத்துருவேன் நான். விசிலுமே கூடயே கொடுத்துட்டாங்க. லிட்டுக்குள்ளே இருக்கிற அந்த ஒயர் மாதிரி இருக்குல்ல, பிளாக் கலர் கேஸ்கட்டில், அது வந்து கொடுத்துருந்தாங்க. அது ஃபுல்லாகவே ஒயிட் கலரில் இருந்தது. ஃபஸ்ட்டு எந்த ஒரு புது பாத்திரம் வாங்கினாலும் அதை ஒன் டைம் வந்துட்டு சோப் போட்டு நல்லா வாஷ் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறம் வந்து யூஸ் பண்ணுங்கள். குக்கர் நல்லா புதுசு, நல்லா பளபளன்னு இருந்தது. ஆனால் எக்காரணத்தை கொண்டு இதில் வந்து கம்பி சவர் போட்டு மட்டும் தேய்ச்சிடாதீங்க. பின்னாடி பாருங்கள், நல்ல ஒரு இண்டக்ஷன் பேஸ் தான் இது. நல்லா தின்னாவே இருந்துச்சு. என் பொண்ணு பாருங்கள் அடிக்கடி வந்து டிஸ்டர்ப் பண்ணுவாள். ஆனால் நீங்கள் யாருமே ரெண்டு லிட்டர் குக்கர் நான் சொல்கிற இடத்துல வாங்கினீங்கன்னா நீங்கள் ரெண்டு லிட்டர் குக்கர் வாங்குற வாங்காதீங்க. மூணா மூணு லிட்டர் மட்டும் வாங்குங்க. ஏன்னா மூணு லிட்டருக்கும் ரெண்டு லிட்டருக்கும் ஒரு வித்தியாசமும் இல்லை. நான் இதை வாங்கிட்டு வீட்டுக்கு வந்து ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் தான் பார்த்தேன். ரெண்டுக்குமே சேர்த்து வந்து ஒரு டூ ஹண்ட்ரட் ருபீஸ் தான் வந்து டிஃப்ரெண்ட் ஆச்சு. குக்கர் உண்மையிலேயே ஆன்லைனில் வாங்கியிருந்தா கூட இந்த மாதிரி இருக்காது, சூப்பராக இருந்துச்சு. இதோட ரேட் பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூற்றி ஐம்பது ரூபா. போலீஸ் கேன்டீனில் வாங்கணும்னு வைங்களேன் ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தொம்போது ரூபாய் இதோட ரேட்டு. சப்போஸ் உங்கள் வீட்டில் போலீஸ் ஃபேமிலி யாரும் இல்லைன்னா உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்டோ அந்த மாதிரி யாராவது இருந்தால் கூட அவங்கக்கிட்ட நீங்கள் கார்டு வாங்கி நீங்கள் போய் இந்த கேன்டீனில் இந்த குக்கர் வாங்கிக்கோங்க. ஒரு ஆயரூபா வந்து சேவ் ஆகும். நானும் அப்படி தான் பார்த்துட்டு இருந்தேன்.
உங்களுக்கு தெரிஞ்ச போலீஸ் ஃபேமிலி அந்த மாதிரி யாராவது பக்கத்தில் இருந்தாங்க அந்த மாதிரினா அவங்கக்கிட்ட கார்டு வாங்கிட்டு இந்த குக்கரை நீங்கள் வாங்கிக்கோங்க. ரேட் உண்மையிலே அங்கே ரொம்ப கம்மியாக இருக்குது. ஏதாவது பொருள் வாங்கின மாதிரி இருந்தால் நீங்கள் அங்கேயே வாங்கிக்கலாம். கிராசரிஸுமே வந்துட்டு நமக்கு கொஞ்சம் கம்மியாகவே கிடைக்கும். கண்டிப்பாக நீங்கள் போலீஸ் கேண்டீனில் இதை வாங்குங்க, உங்களுக்கு ரேட் ரொம்பவே கம்மியாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நாளைக்கு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.